Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் அலச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக நம்முடைய நண்பரும் அரசியல் விமர்சகருமான திருத்துறைப்பூண்டி துரைமுருகன் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சார். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். விஜய் செய்திகள், விஜய் பொதுக்குழுவில் பேசின பேச்சு, அது இல்லாமல் எனக்கும் எங்கள் கட்சிக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு பேசியிருக்காரு.
ம் ம்
இது எப்படி பார்க்குறீங்க?
TVK versus DMK அப்படின்றாரு.
ம்
பட் அதற்கு வந்து நாம் பதில் கொடுப்பதை விட இவர் பாஜகவோட அண்ணாமலை ஒரு பதில் கொடுத்துருக்காரு.
ம் ம்
டிவிகே வந்து tamilaga vetri kalagam, அது வந்து தன்னை தமிழக லாட்ரி கழகமாக மாற்றக்கூடிய முயற்சி இருக்குது அப்படின்னு ரொம்ப கீழே இறங்கி விமர்சிச்சிருக்காரு. பட் திமுகலேருந்து யாருமே அந்த அளவுக்கு நான் பதில் கொடுக்கல. அப்போ என்ன அர்த்தம்னாக்கா திமுக இவங்களை மதிக்கிறது
இல்லை, திமுகலேருந்து காலையில் வந்து சேகர் பாபு அவர்கள் கொடுத்துருக்கிறாரு. அதாவது விஜய் வந்து தவழும் குழந்தை, திமுக வந்து பிடி உஷா மாதிரி நாங்கள் ஓடிக்கிட்டே இருப்போம்.
தவடும் குழந்தை.
அவர் ஒரு பக்கம் அடிச்சு விட்டு போயிருக்கிறாரு.
அருமை அருமை அருமை. ரன்னிங் அத்லெட்டில் வந்து ரெண்டு விஷயம் இருக்கு இல்லையா? இப்போ நம்ம ஓடுறது நம்மளும் ஓடுறது ஓடுறது தான்.
அவர் ஆர்ப்பாட்டம் பார்க்கல, சிறையை பார்க்கலலாம் சொல்லியிருக்கிறாரு.
அதே வந்து போட்டியா எது சார் இதுவரையிலும் அவர் வந்து ஓப்பனாக எதுக்குமே வரலையே சார். இப்போ வந்து பரந்தூர் போயிட்டு வந்தார், அதற்கு பிறகு எங்கேயும் ஒரு பப்ளிக்கோடைய டெமான்ஸ்ட்ரேஷனுக்கே வரல.
ம் ம்
அவர் போயிட்டு வந்து கிட்டத்தட்ட வந்து இவங்க அது சொல்லுவாங்க மல்யுத்தத்தில் வந்து இவங்கெல்லாம் வந்து இது வாங்கணும், சாம்பியன்ஷிப் வாங்கணுங்க. இவர் இப்போ தான் அந்த இதுக்கு களத்துக்கே இப்போ தான் உள்ளார வராரு, பயிற்சி எடுக்க வராரு.
ம்
இப்போ அவர் போயிட்டு நான் தான் கோல்டு மெடலிஸ்ட்டாக வருவேன், நான் தான் வின்னராக வருவேன், நான் தான் வந்து வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை வாங்குவேன்னு சொன்னால் யார் நம்புவா? இப்போ தான் நீங்கள் வந்து பயிற்சி எடுக்கே உள்ளார வரீங்க. அரசியலுக்குள்ளே ஒரு பயிற்சி எடுக்க வர வரோம். ஏற்கனவே வந்து சாம்பியன்ஷிப் வாங்குற வரையும் நான் போட்டியிடுவேன்னு அவர் சொல்ல முடியுமா? மேபி அவர் வந்து ஒரு ஏதோ சேலஞ்ச் பண்ணலாம், எதிர்காலத்தில் நாங்கள் வருவோம், நாளைக்கு நாங்கள் வருவோம் அப்படின்னு. இன்றைக்கி அரசியல் கட்சியில் இன்றைக்கி ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக வந்து நம்ம சேலஞ்ச் பண்ணால் தான் நாம் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகலான்ற ஒரு சிம்பிள் எளிய நோக்கம் தான் அதுக்குள்ளே மறைந்திருக்கக்கூடிய. அதில் ஒரு பெரிய வலுவான காரணமும் வலுவான நியாயமும் இருப்பதாக நான் பார்க்கல. இதுதான் உண்மை.
திமுகவோட ஓனர் வந்து பிஜேபின்றாரு, அவங்க கள்ள உறவுன்றாங்க. அதாவது நான் வந்து அவங்கள தானே நீங்க எதிர்பார்க்குறீங்க. ஏன்னா அந்த சினிமா ஷூட்டிங் ஸ்டைலே அடிச்சு விடுறாரு, அதை எப்படி பாக்குறீங்க? modi ஜி அலர்ஜி அப்படி இப்படின்னு ஒரு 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 கவுண்டிங், ஒரு கவுண்டரா கொடுக்குறாரு.
ம்
எப்படி
சார், இப்போ ஒரு நிகழ்ச்சினாலே பொதுவாக வந்து ஒரு டிவி இருக்கும், கேமரா இருக்கும். அவர் என்ன நினச்சிக்கிறாரு, கூடயே ஒரு டைரக்டரும் இருப்பாங்க போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிறார். என்னுடைய கருத்து அதான். அது வந்து அவர் ரொம்ப மலிவாக விமர்சிக்கிறதா கூட இருக்கலாம். அங்கே யாரும் டைரக்டர்லாம் கிடையாது, யாரும் ஸ்கிரிப்ட் ரைட்டர் கிடையாது. ஆனால் டிவி இருக்குது, கேமரா இருக்கும், லைட் இருக்கும், ஆடியன்ஸ் இருப்பாங்க, எல்லாரும் இருப்பாங்க. பட் மிஸ்ஸிங் என்னன்னாக்கா ஒரு டைரக்டர் இருக்கக்கூடாது, ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர் இருக்கக்கூடாது, வசனம் யாரும் எழுதக்கூடாது, யாரும் அதை இயக்கக்கூடாது. ஆனால் இதையும் சேர்த்து வச்சு அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. அதை கிட்டத்தட்ட வந்து அவருடைய பாடி மாடுலேஷனு, அந்த பாடி லாங்குவேஜ்னு சொல்லுவாங்களா, அது எல்லாமே ஏதோ வந்து ஸ்கிரிப்டடாகவே இருக்குது. அது முதல்ல அதுலேருந்து அவர் முதல்ல வெளில வரணும். விஜய் வந்து இன்னும் நிறைய பேச வேண்டிய விஷயங்கள் இன்னும் எலாபரேட்டடாக இருக்குது, இன்னும் பரந்துபட்ட விஷயங்கள் நிறைய இருக்குது. அதையெல்லாம் இன்னும் பேச மறுக்கிறாரு. அதே போல் முற்று முழுவதுமாக ஆளுங்கட்சியை வந்து தாக்குவதை மட்டுமே குறியாக இருந்தாக்கா அதை யாரும் நம்ப மாட்டாங்க. அவங்க செய்யக்கூடிய சில நல்ல விஷயங்களையும் பாராட்டணும். சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1-2 நிகழ்ச்சிகளை நம்மளுடைய தமிழக காவல்துறை நல்ல முயற்சி எடுத்து நல்ல விதமான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கு. எல்லா கட்சி எதிர்கட்சி உட்பட அதை பாராட்டிட்டாங்க. ஆனால் இவர் வந்து கொஞ்சம் கூட அதற்கான எந்த வாய்ப்பும் இல்லாமல் அதை எல்லாத்தையும் கண்மூடி அவர் பூனை கண்ணை மூடின பிறகு உலகம் இருட்டுன்னு நினைக்குமா, அந்த மாதிரி இவர் இருக்கார். இது மிகப்பெரிய தவறான விஷயம். ஒரு தடவை பாராட்டணும், 10 தடவை எதிர்ந்தாக்கா அதில் ஒரு நியாயம் இருக்குன்னு உணர்வாங்க. பட் அதை அவர் புரிஞ்சுக்கிட்ட மாதிரி தெரியலையே சார்.
இப்போ வந்து edappadi palanisamy அவர்கள் வந்து காலையில் பேட்டி கொடுத்துருக்கிறாரு.
ம்
விஜயோட அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு அவர் என்ன சொல்லுவாருன்னா, தொண்டர்களை குஷிப்படுத்துறதுக்கு ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ம் ம்
அதாவது மக்கள் ஆதரவு தெரிவித்து அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சி நாங்க, ஸோ அதனால அவர் என்ன வேணா சொல்லிட்டு போறாருன்னு அப்படி சொல்லிட்டு போயிருக்கிறாரு.
ம்
அதை எப்படி பாக்குறீங்க?
இதில் 2 பாயிண்ட். மக்கள் ஆதரவு தெரிவிச்சு அப்படிங்கிறத கட் பண்ணிடணும்.
ம்
பட் அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சி நாங்கள் அப்படிங்கிறதுல உண்மை இருக்குது. மக்கள் ஆதரவு தெரிவிச்சுனா இவர் ஒன்றும் எதிர்கட்சி தலைவரான வரலை. இவர் வந்து முன்னாள் அந்த கட்சியினுடைய முன்னாள் பொதுச் செயலாளர், அந்த கட்சியினுடைய பொலிட்டிக்கல் கைக்கானா இருக்கக்கூடிய எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதாவுடைய லெகசியை வச்சு வந்தவர் தான் edappadi palanisamy. அவர் தனக்கென்று எந்த ஒரு செல்வாக்கும் அவருக்கு உருவாக்கப்படலை. சொல்லப்போனால் அவர் வந்து ஆளுங்கட்சி முதல்வராக இருந்து சந்தித்த தேர்தலில் அவர் வெறும் 66 தொகுதியில் மட்டுமே பெற்று எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்துருக்கார். அதனால அவர் எதிர்கட்சி தலைவர் அப்படிதான், மக்கள் அங்கீகரித்த எதிர்கட்சி தலைவர் அப்படிலாம் சொல்வதற்கு இல்லை. நாங்கள் சொல்றது தான் சதின் வாதிடுவதற்கு அவருக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. ஆனால் விஜய் அப்படி இல்லை. விஜய் வந்து தன்னை கொஞ்சம் கம்பேரிட்டிவாக எடப்பாடியை பார்க்குறப்ப கொஞ்சம் ப்ரூவ் பண்ணியிருக்கார்.
ம் ம்
மக்களுடைய சக்தியை கொஞ்சம் போல ப்ரூவ் பண்ணி அதையெல்லாம் ஓரளவு வந்து ரெக்கார்டு பூர்வமாக இன்னைக்கு வந்து உருவாக்கிட்டு உள்ளே வர்றார். இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து எதிர்கட்சி நாங்கள் தான் அப்படின்னு சேலஞ்ச் பண்ணுற இடத்தையும் அவர் இருப்பதோடு மட்டும் இல்லாமல் அதற்கு யாரெல்லாம் பதில் கொடுக்குறாங்க பாருங்க. நீ எதிர்கட்சி இல்லைடா அப்படின்னு சொல்லக்கூடிய யாரு? இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி, இந்தியாவை ஆளக்கூடிய பிஜேபியினுடைய மாநில தலைவர் அவர் வந்து அவருடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு பதில் தராரு. அதே போல திமுகலேருந்து நீங்கள் சொன்ன மாதிரி சேகர் பாபு பதில் தராரு. இருக்கக்கூடிய இதர தரப்பு எல்லாமே நீங்கள் முதல்ல உங்களை ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்ற இடத்துல விஜயை வச்சு பேசுகிற அளவுக்கு அவர் உயர்ந்து நிற்கிறார். ஆனால் எடப்பாடியை பற்றி யார் பேசுகிறா? அதனால எடப்பாடி தன்னை வந்து விஜயோட பொருத்தி பார்க்கக்கூடாது. தனிப்பட்ட முறையில் அரசியல் இயக்கமாக மேபி அதிமுகவா தாவேகாவான்னா நாமெல்லாம் அதிமுகன்னு பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கும் இருக்குது, உங்களுக்கு இருக்குது. அந்த வாய்ப்பு தாவேகாக்கு இல்லை. ஆனால் எடப்பாடியா விஜயானா நீங்களும் சரி நானும் சரி கண்டிப்பாக விஜய் தான் முன்னாடி இருக்காரு. அதற்கு பின்னாடிக்கு பின்னாடி தான் எடப்பாடி இருப்பார். எடப்பாடிக்கு அவருடைய இமேஜே கிடையாது. அது எல்லாமே
ஸோ அதிமுகன்ற அந்த பிம்பம் தான் முன்னாடி இருக்கு, அது எடப்பாடிக்கு இல்லைன்றீங்களா?
கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. அது வந்து சின்னத்தினாலையும் அந்த கட்சிக்கு ஒரு பேர் இருக்கிறதுனாலையும் அந்த கட்சிக்கு ஒரு அலுவலகம் இருப்பதுனாலையும் இந்த செட்டப்பில் கிடைச்சது தான் எடப்பாடி என்ஜாய் பண்ணுறாரு. பட் வந்து விஜய் என்ஜாய் பண்ணுறது எல்லாமே தான் உருவாக்கிய சமாச்சாரம், தான் உருவாக்கிய கட்சி, தான் உருவாக்கிய தொண்டர்கள், இன்னும் எதிர்காலத்தில் கூட தான் உருவாக்க போகிற சின்னம், இதை வச்சு தான் அவர் வரப்போகிறாரு. இதை வச்சு தான் இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக எதிர்க்க போகிறாரு, மத்தியில் ஆளக்கூடிய பாஜகவை எதிர்க்க போகிறாரு. இது எல்லாமே அவர் உருவாக்குனது. சுயம்புவாக வெளில வராரு, தானே தன்னை உருவாக்கிக்கிட்டு தன்னை செதுக்கிக்கிட்டு வெளில வராரு.
அப்படியான நபர் அல்ல எடப்பாடி. எடப்பாடி வந்து எப்படி தவழ்ந்து போனார்னு அவரே சொல்லியிருக்காரு. நான் தவழ்ந்து போய், நான் படிந்து போய், நான் பணிந்து போய், நான் குனிந்து போய் தான் அந்த உயரத்தை அடைந்திருக்கிறேன் அப்படின்ற வரலாறு எடப்பாடிக்கு இருக்கு என்பதை அவரே உறுதிப்படுத்தியிருக்காரு. அப்படி எந்த வரலாறும் விஜய்க்கு இருப்பதாக நான் உணரவில்லை, நான் பார்க்கவும் இல்லை.
அதே மாதிரி விஜய் வந்து இன்னொரு முக்கியமான விஷயத்தை மன்னராட்சி அப்படின்றாரு, அதை எப்படி பாக்குறீங்க திமுக அரச?
சார், மன்னர் ஆட்சி என்பது தவறு. அது மன்னர் பரம்பரையில் இருக்கக்கூடிய கட்சின்னா சரி, அந்த கட்சி அப்படி இருக்கா அப்படின்னா அப்படிதான் இருக்கு. திமுக முன்னாடி இருந்தது கலைஞர் இருந்தார், அதற்கு பிறகு ஸ்டாலின் வராரு. ஸ்டாலினை விட கொஞ்சம் கூடுதல் தகுதிப்படுத்தல் அந்த கட்சியில் இருக்கக்கூடும். ஆனால் ஸ்டாலின் வராரு. ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் தான் கிட்டத்தட்ட ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. அப்போ அவரை தாண்டின திறமையானவர்கள் உள்ளார இருக்கக்கூடும். அதுக்கு முந்தைய ஸ்டாலினுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்குமே நடுவில் ஒருத்தர் வந்துட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி தான் அப்படின்னு ஒரு அதாவது ஒரு 10 வருஷங்கிறத ஒரு ஏறாம்பாங்க. இவர் வந்து கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு பிறகு உள்ளவராக கொண்டு வந்து தலைவராக கொண்டு வந்து வைக்கணுன்றப்ப அவருக்கு பிறகு எத்தனை பேர் அடுத்த கேட்டகரியில் துரைமுருகனை விட்டுருங்க, அடுத்த கேட்டகரியில் பொன்முடி இருக்கார், ஈக்குவலாக பொன்முடி இருக்கார், பிறகு தங்கம் தமிழரசு, தங்கம் தென்னரசு இருக்கார். இவங்களுக்கெல்லாம் பிறகுதான் உதயநிதி ஸ்டாலின் வர முடியும். ஆனால் இவ்வளோ பேரை பைபாஸ் பண்ணிக்கிட்டு உதயநிதி ஸ்டாலின் தான் கொண்டு வந்து நிப்பாட்டுறப்ப கிட்டத்தட்ட அந்த கட்சி வந்து தன்னுடைய இறங்கு முகத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. அதை வந்து கிட்டத்தட்ட விஜய் வந்து பூர்த்தி செய்வார். எனக்கு தெரிஞ்சு வந்து பொலிட்டிக்கலாக ஒரு கேரி ஓவர் பண்ணக்கூடிய நிலைமை தமிழ்நாட்டில் இருக்குன்னா அது விஜய்க்கு தான் இருக்குது. ஆனால் அதெல்லாம் இந்த சில்லுண்டி, இந்த aadhav arjuna, இந்த யூடியூபர், அவர் பேர் என்ன சார் கூட சொல்ல தெரியல, அவர் மாதிரி ஆட்களை வச்சுக்கிட்டு இதெல்லாம் செய்ய முடியாது.
பேர் தெரியல விடுங்க, டைம் வேஸ்ட் பண்ணுவாங்க அவங்கெல்லாம்.
அதுக்குன்னு சில பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அவங்களுக்குள்ளே இருக்காங்க, அந்த கட்சிக்குள்ளே இருக்காங்க. அவங்கள ஆரம்ப காலகட்டத்தில் பயன்படுத்தின விஜய் எதன் பொருட்டோ எந்த காரணத்தை முன்னிட்டோ அவங்க அம்மா அப்பாவே முன்னாடி உட்கார வச்சிட்டார். அவங்க அம்மா அப்பாவை நேற்றுக்கு பொதுக்குள்ள அவங்க அதனால் முன்னாடி
அது ஒரு விமர்சனம் இருந்தது, பெற்றோர்களை உதாசீனப்படுத்துறதா ஒரு இது இருந்தது, அதை பூர்த்தி பண்ணிட்டாருன்றீங்க.
நேற்றுக்கு கொண்டு வந்து உட்கார வச்சிட்டாரு. பட் நேற்றுக்கு வந்து அவர் வந்து aadhav arjuna பேசின அந்த பொதுக்குழுல பேசின பேச்சு எல்லாம் இருக்கு பாருங்க. இவரை வந்து அதான் சேம் சைட் கோல்மாங்க. சேம் சைட் கோல்னாக்கா
இல்லை, அவர் கூட 8 நிமிஷம் தாங்க பேசுறாரு. இவர் ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா 30 நிமிஷம் இவர் வந்து பக்கம் பக்கமாக வந்துட்டு நான் வந்து அந்த முதல்ல ழா வாயில வரல, உள்ளல் உள்ளல் வள்ளல் வாழ்க அப்படிதான்.
வரமாட்டேங்க. தமிழுக்கு சிறப்பு அழகாக சொல்றீங்க நீங்கள். தமிழுக்கு சிறப்பு ழகரம் தான். தமிழுக்கு வந்து ழகரம் தான் சிறப்பு. அது வேற எந்த மொழியிலும் கிடையாது. ழன்ற வார்த்தை தமிழை தவிர உலகத்தில் இருக்கக்கூடிய 1338 மொழிகளில் எந்த மொழியும் ழ கிடையாது.
அதே இல்லாம அவர் மேல இன்னொரு பொதுவான குற்றச்சாட்டு என்ன இருக்குன்னா, பெய்டு நியூஸ் மாதிரி கூப்பிட்டு வச்சு ஒரு 2-3 ரிப்போர்ட்டர்களை கூப்பிட்டு வந்து 2-3 தம்பிகளை கூப்பிட்டு வந்து கலாய்க்கிறது, நியூஸை போடுறது, அப்புறம் வந்து விஜயை பத்தி ஹைப் பண்றதுக்குன்னே ஒரு 4 பேரை கொடுத்து ஸ்கிரிப்ட் எழுத வைக்கிறது. விஜயோட ஸ்பீச்சு மாசா இருக்கு, அது மாசா இருக்கே இல்லைன்றது பப்ளிக் டிசைட் பண்ணுவாங்க. ஆனா இவர் வந்து தன்னை முன்னிலைப்படுத்த மறுபடியும் மறுபடியும் நம்ம சொல்றது என்னன்னா, இப்போ அவர் கட்சியில இணைந்த அவர் பேர் என்ன, இப்போ புதுசா இணைந்தாரு பிஜேபியிலேருந்து, அடுத்தது வந்து நிர்மல் குமார் அவர் வந்ததாகட்டும், இதுக்கு முன்னாடி இந்த ஜான் ஆரோக்கியசாமி, இவங்கெல்லாம் சீன்லேயே வர மாட்டேங்கிறாங்க.
சிடிஆர் நிர்மல் குமாரா? ஆமாம்
ஆனா இவர் எங்க போனாலும் ஏன் நம்ம இவர் மேல கூட ஒரு விமர்சனம் இருக்கு, புஸ்ஸி ஆனந்த் மீது கூட.
ஆமாம் ஆமாம்
ஆனா அவர் கடுமையான உழைப்பாளி
சார். அவர் ஃபீல்டு ஒர்க்கர் சார். அவர் கள போராளிகள்
சார். மாநாடா இது தனியால நிறுத்தினாருங்க. aadhav arjuna வந்து நடத்தி காட்டல அதை.
சார். ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா சிம்பிளா?
ம் ம்
இப்போ நம்ம ஊரில் வந்து ஒரு கவுன்சிலர், சென்னை மாநகராட்சியில் ஒரு கவுன்சிலர் ஓட்ட ஜெயிச்சு பாண்டிச்சேரியில் ஒரு எம்எல்ஏ.
ம்
ஒரு எம்எல்ஏ நம்ம தமிழ்நாட்டில் எம்எல்ஏ ஆகிறது ஈஸி, எம்பி ஆகிறது அதை விட ஈஸி. ஆனால் கவுன்சிலர் ஆகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா மக்களோட நேரடி தொடர்புல இருக்கணும். ஒவ்வொரு ரேஷன் கார்டுடைய குடும்பத் தலைவர் யார், குடும்ப அட்டைதாரர், அந்த குடும்ப தலைவர் யாருன்னு பாண்டிச்சேரியில் அப்படிதான்.
பாண்டிச்சேரியில்
அங்கே எம்எல்ஏ ஆகிறது தலைகீழ நின்று கஜகரணம் போட்டாலும் முடியாது. அந்த பாண்டிச்சேரியில் அவர் எம்எல்ஏ இருந்திருக்கார். எம்எல்ஏ இருந்து இந்த விஜய்க்கு வந்து ரசிகர் மன்ற தலைவராக இருந்திருக்காரு. அதற்கு பிறகு இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இருக்கார். அவருடைய ஃபீல்டு ஒர்க் என்பது வேற. விஜயனுடைய முதல் மாநாடு விக்கிரவாணியில் நடத்துகிறப்ப அதற்கு முழு முதல் காரணமே அதனுடைய வந்து பேக் போனாக இருந்து அனைத்து வேலைகளையும் ஃபண்டமெண்டலாக ஃபீல்டு ஒர்க்கு அனைத்தையுமே பண்ணி முடிச்சாருனாக்கா புஸ்ஸி ஆனந்த் தான். ஏன்னா அவருக்கு வந்து ரொம்ப அக்சசபிள் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருந்து அவர் ஏற்கனவே தொடர்புல இருந்த பகுதி
இல்லை, அது அப்படி பார்க்கறத விட இப்போ ரஜினிகாந்துக்கு வந்து ஒரு ரசிகர் மன்ற தலைவர் தான் சத்யநாராயண.
சத்யநாராயணன் இருந்தார்.
அந்த லெவல்ல அதாவது ஈஸியாக வந்து ஒருத்தர் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. இதில் அதே மாதிரி இவரோட கட்சியில் குற்றச்சாட்டு இருக்கு, அதாவது குறிப்பிட்ட சமூகத்துக்கு கொடுக்குறாங்க, பணம் வாங்குறாங்க.
ம்
அதை கூட நேற்று வந்து aadhav arjuna சொல்லிட்டு இருந்தார், அது வேற விஷயம்.
ம் ம்
ஆனால் ஒருத்தர் ஃபிக்ஸ் பண்ணி இத்தனை பேரை ஒரு ஒரு கட்டமைப்பை உருவாக்குறதுல வந்து அவர் நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாருன்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக சார். அவருக்கு வந்து பேச்சாற்றல் இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு. அவர் பெருசாக பேசுவாங்க.
ஆனால் அவரும் நேற்று ஒரு பலூன் கதை சொன்னாரு.
நேற்றுக்கு அருமையாக பேச, அருமையான
நேற்று ஒரு பலூன் கதை சொன்னாரு. இல்லை நேற்று சொன்ன பலூன் கதையை கேட்டிங்களா?
பிரம்மா நீங்களே சொல்லுங்க அதை.
அந்த பலூன் கதை வந்து ஒருத்தர் பலூன் விட்டாராம், அந்த பலூன்ல வந்து போலீஸ் வாங்கிட்டு போயிட்டாங்களா, எனக்கு அந்த பலூன் மட்டும் வேணும், அந்த பலூன்ல வந்து விஜயோட போட்டோ இருக்கு.
ம்
அதாவது ஒரு மெச்சூர்டான அரசியல்வாதியா இன்னும் படிப்பை சொல்லி கொடுக்கணும் கூட இருக்கிறவங்களுக்கு.
ம் கண்டிப்பாக.
இந்த யூடியூப்பை வந்து நம்ம இம்ப்ரெஸ் பண்ணோம். இப்போ நான் நேற்று ஒரு தடவை ஒரு பையன் ஒரு ஆக்டிங் டிரைவர் வச்சுட்டு வெளியில போயிருந்தேன். அப்போ நான் கேட்டேன், விஜய் பாட்டா கேட்குறான், விஜய் தீவிர ஃபேனு. ஆனால் என்னப்பா ஓட்டு போடு அண்ணா, இல்லை நான் ஆஃப்லைன் வேற ஆன்லைன் வேறனா தம்பி குழப்புற. அவன் சொல்றாங்க, கொடுங்கையூர்லேருந்து வர்ற பையன் அவன் வந்து பிபிஏ முடிச்சிருக்கான், இது பார்ட் டைமாக பண்ணிட்டு இருக்கான்.
வெரி குட்.
அவன் சொல்றான் ஆஃப்லைன் ஆன்லைன் என்ன, நான் இந்த ஃபேஸ்புக்கில் போடுறவனுங்க போட்டுக்கிட்டே இருப்பானுங்க, ஓட்டு போடுவானுங்களா இல்லையான்னு சொல்ல முடியாது. இந்த வெளியில இருக்கிறவங்க ஃபேன்ஸு, அவர் வந்தாருன்னா போக்கிரி அப்படி பாட்டுக்கிட்டு பட்டையை கட்டினா அந்த அந்த விஷயம் வேற. ஆனா நிஜ அரசியல்னு வரும்போது யாருன்றது கடைசி நேரத்தில் நாங்கள் டிசைட் பண்ணிப்போம் அப்படின்ற ஒரு தெளிவான போக்கு இருக்கு. ஆனா மறுபடியும் நம்ம ஆணித்தரமா அடிச்சு சொல்றோம், விஜய்க்கு ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் நிறைய பேர் ஓட்டர்ஸா மாற போறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க.
வாய்ப்பு இருக்கு, புரியுதா இல்லையா? நீங்க சொல்றது வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பை உருவாக்குவதற்கான வாய்ப்பு அவங்கள்ட்ட இல்லை. வாய்ப்பை உருவாக்கணும்ல, ஓட்டு போடுறதுக்கு கொண்டு வரணும்.
ஆனா இந்த மாதிரி ஆளுங்களை கூட வச்சிருந்தா கண்டிப்பா அந்த வாய்ப்பு கண்ணாமண்ணான்னு காணாம போயிடும்.
சார் இவங்க கூட இருக்கட்டும் சார், இருக்கட்டும். ஆனால் எங்கே இருக்கணுமோ அவங்க அதோடு இருந்துக்கட்டும், வைக்க வேண்டிய இடத்துல வச்சுக்கணும்.
வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும்.
இப்போ ஆனால் பூத்துக்கு கொண்டு வரதுக்கான வேலைகளை வேறு இவங்கெல்லாம் செய்ய முடியாது. பூத்துக்குள்ளே வரணும்ல, ஓட்டு போடணும்ல, அந்த மிஷினில் வந்து பட்டன் அமுக்கணும்ல, அந்த வேலைகளை செய்வதற்குன்னு ப்ராக்டிஸான ஆட்கள் தான் உள்ளார வந்து இப்போ பூத் கமிட்டி அமைச்சு.
சாரி, அதே மாதிரி அதுக்கு போய் ஒரு களத்துல இறங்கணும். இன்னும் அந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்ற கல்ச்சர் இப்போ பொதுக்குழுக்கு வராரு, இப்போ திருப்பி ஷூட்டிங் போயிடுவாரு.
ஆமாம் ஆமாம்
அதே மாதிரி மாநாடு நடக்கும்போது தடை தடை தடைன்னு சொல்றதெல்லாம் கொஞ்சம் நம்புற மாதிரி இல்லை. ஸோ மாநாடு பண்ணும்போது தடையை வந்து சில விஷயங்கள் நடக்கும், அது யாரா இருந்தாலும் செய்வாங்க.
சார் இவர்
ஆனால் இப்போ உங்களை பொதுக்குழு நடத்துறதுக்கோ நீங்க வேற ஏதாவது கிரவுண்டுக்கு வந்தால் தானே உங்களுக்கு தடை விதிப்பாங்க. உங்களை பத்தி யாரும் பேசவே இல்லை.
ம்
ஸோ நீங்கள் கொஞ்சம் வந்து அங்கே ஃப்ரண்ட் பெஞ்சஸுக்கும் இந்த யூடியூப் பார்க்குற அந்த குட்டி குட்டி பசங்களுக்காகவும் நீங்கள் பேசக்கூடாது.
ஆமாம்,
ஃபீல்டில் இறங்கி பப்ளிக்கோட விஷயங்கள் நீங்கள் பேசணும். எடுத்தோன்னே நான் வந்து அதிமுக இடத்துக்கு வருவேன்னு சொன்னால் நீங்கள் ப்ரூஃப் பண்ணிட்டு வரணும்ல.
அது வந்து இவருக்கு ப்ரூவ் பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்து இப்பயும் கூட ஒன்று இருக்குது. இப்போ ஏன்னா உள்ளாட்சி தேர்தல் நடத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி ஏதாவது ஒரு பார்ட் அறிவிச்சா கூட இப்போ 4-5 இடைத்தேர்தல் உள்ளார வருது, உள்ளாட்சியில் வருது, லோக்கல் பாடியில் வருது. அதில் வந்து அவர் தன்னுடைய கேண்டிடேட்டை போடணும். அது உள்ளாட்சினாக்கா நான் வந்து சொல்கிறது ஊராட்சி லெவலில் இல்லை, பஞ்சாயத்து போர்டு இந்த லெவலில் சொல்லலை, மாநகராட்சி கவுன்சிலே வராங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட அது பாதி எம்எல்ஏக்கு சமம். அதை வந்து அவர் ப்ரூவ் பண்ணணும், தனக்கான ஓட்டு இருக்குது அப்படின்னு ஒரு சின்னத்தை வாங்கியாவது நின்னாகணும். பட் அவர் கிட்டத்தட்ட அவாய்ட் பண்ணாரு, அதுலேருந்து கொஞ்சம் எக்ஸேப் ஆகிற மாதிரி தெரியுது. அப்படி இருந்தாக்கா அது கொஞ்சம் சிரமம் தான்.
இப்போ இவரோட ஓவரால் ஸ்டாண்டு, அவரோட ஸ்பீச் வந்து பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் வந்து மீண்டும் மீண்டும் நம்ம சொல்றது சிங்கிள் மேன் ஆர்மி தான். இப்போ வந்து bjp எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாரு, ஓகேவா?
ம் ஆமாம்
அதிமுகவை டோட்டலாக வெட்டி விட்டார். அந்த கூட்டணியில் என் தலைமை தான் 2026 என்னது தான் அப்படின்றாரு.
ஆமாம் ஆமாம்
அதே மாதிரி இந்த சின்ன சின்ன பசங்களை வச்சு பேச வைக்கிறது தான் கொஞ்சம் இதாக இருக்கு.
ம்
ஒரு பெண் வந்து ரொம்ப அழகாக பேசிச்சு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்கள் அண்ணன் தான் செய்வாங்க.
ம்
இந்த ஸ்கிரிப்ட் ஒர்க்கெல்லாம் விட்டுட்டு நீங்க இறங்கி ஃபீல்டுக்கு வரணுன்றதை மக்கள் எதிர்பார்க்குறாங்கல்ல, அது செய்வாரா?
கண்டிப்பாக. இல்லை, அவர் செய்தாதான் வந்து இப்போ அவர் விட்டுட்டு வந்திருக்கார். ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு திரைத்துறையில் இருந்தும் அதை எல்லாத்தையும் ட்ராப் பண்ணிட்டு வெளில வந்திருக்காருன்றப்ப இதை ஃபுல்லாக பண்ணணும், அது டெஸ்டிமோனியல் பண்ணியான்ற நோக்கத்தெலாம் வந்திருக்காரு. இதை ஃபுல்லாக பரிச்சார்த்தமாக நம்ம எல்லாத்தையும் பண்ணி பார்க்கணும் நோக்கத்தை வந்திருக்காரு. அதற்கு வந்து அவரை வந்து முன்னை விடாமல் பின்னை விடாமல் சில கைகள் வந்து அவரை வந்து பிடிச்சி இழுக்குது, அவருடைய காலை பிடிச்சி இழுக்குது, கையை பிடிச்சி இழுக்குது, நீங்கள் எந்த முடிவும் எடுக்காதீங்கன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கு. அவங்களையெல்லாம் கொஞ்சம் அவர் வந்து கட் ஷார்ட் பண்ணணும், எல்லாத்தையும் வந்து எடிட் பண்ணி தள்ளி விட்டு தன்னுடைய சுய முடிவாக அவர் வேற ஒன்றும் நம்ம ஏற்கனவே பேசுகிறது தான். அவர் அன்றாடம் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்த்தாலே போதும், அதற்கு அவர் வந்து அவர் உள்ளார்ந்தமாக ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணுவார், ஒரு ரியாக்ட் பண்ணுவார், அது போதும். இப்போ நாம் நினைப்பதை அவர் நினைப்பார். இன்றைக்கி வந்து ரோட்டில் ஒருத்தர் அடிபட்டு விழுந்துட்டா நம்ம ஏன் காப்பாற்ற முடியலை, காப்பாற்ற வாய்ப்பு இருந்து ஏன் விட்டுட்டோம், இல்லை காப்பாற்றிட்டு வந்துட்டோம், ஏதாவது ஒன்று ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். ஆனால் அவர் அடிபட்டதே தெரியாமல் ஒரு வாழ்க்கை, அரசியல் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு. இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு, இப்போ இதுக்கு நம்ம அப்படின்ற நினைப்பே இல்லாமல், அப்படி ஒரு வாய்ப்பே இல்லாமல் அவரை ஃபுல்லாக அவருக்கு ஏதோ எடிட் பண்ணப்பட்ட ஒரு விஷயம் மட்டும்தான் அவருக்கு போகுது. அதற்கு ஏதோ அவர் கொஞ்சம் குறைந்த போல ரெஸ்பாண்ட் பண்ணுறாரு. இது எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் ஓப்பனாக இருக்கணும், ரொம்ப திறந்த மனதோடு இருக்கணும். முதல்ல வந்து இந்த aadhav arjuna மாதிரியான சில தவறான நபர்கள். அவர் ஏற்கனவே திமுகவில் இருந்தார் சார். திமுகவில் இருந்துட்டு பிறகு விடுதலை சிறுத்தைக்கு வந்தார். திமுகவில் இருக்கப்ப அவருடைய ஸ்டாண்டு வேறு. விடுதலை சிறுத்தை இருக்கப்ப நாங்கள் ஒரு தலித்தை தான் முதலமைச்சர் ஆக்குவோம் அப்படின்னாரு. நீங்கள் துணை முதல்வர் கேளுங்கன்னு திருமாவளவன் சொல்லி இன்னைக்கு அவருடைய பேச்சு அதுலேருந்து டிஃபர் ஆகி முற்றிலும் மாறுபட்டு இருக்கு.
அதை தான் அண்ணாமலை சொல்றாரு, லாட்ரி கழகம்ன்றாரு.
ஆமாம், லாட்ரி tamilaga vetri kalagam இல்லை, நீங்கள் வந்து தமிழக லாட்ரி கழகத்தை உருவாக்குவதற்கான வேலையை தான் நீங்கள் செஞ்சிட்டு இருக்கீங்கன்னு அவர் ரொம்ப ஈஸியாக வந்து யாரை க்ளோஸ் பண்ணுறாருன்னா aadhav arjuna வை க்ளோஸ் பண்ணுறாரு. அப்படிப்பட்ட aadhav arjuna வுக்கு மிகப்பெரிய அவருக்குள்ள VIJAY கிட்ட வந்து ஒரு சின்ன ஒரு ஆன்டி சிம்பிள் இருக்குன்னா அது aadhav arjuna தான். மற்ற எல்லாமே பாசிட்டிவ் மோடு தான், மற்ற எல்லாமே பாசிட்டிவ் சிம்பிள் தான். ஒன்றே ஒன்று அவருக்குள்ள வந்து ஒரு ராங் எலிமெண்ட்டு, ஒரு இரலவெண்ட்டு ஃபேக்டர் இருக்குனாக்கா அது கண்டிப்பாக அது வந்து aadhav arjuna தான். அவரை தூக்கி அவரை மேபி அவரை வந்து ஒரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக பிஹைண்ட் the screen வச்சுக்கலாம். பட் ஓப்பன் the screen வச்சுருந்தாருன்னா அது பிஹைண்ட் the screen கூட தேவையில்லை. பட் தேவைன்னா வச்சுக்கிட்டோம். அவர் ஏதாவது கொஞ்சம் மணி பேக்கிங் பண்ணுறாரு,
ஆனா அவர் எப்பவுமே தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறாரு.
அது அது வந்து அவருக்கு aadhav arjuna ன்ற ஒரு கேரக்டருக்கு அது பொருத்தமற்ற விஷயம். அவருக்குள்ள ஒரு வேற ஒரு அஜெண்டாவை வச்சுக்கிட்டு அவர் வெளியில் வேலை பார்க்குறாருன்றது ரொம்ப வெளிப்படையாக. அது கெட்டிக்காரன் புழுகே 8 நாள்னா இவர் முட்டாள். இவருடைய புழுகெல்லாம் 3 மணி நேரம் தாங்காது. முட்டாள் புழுகு 3 மணி நேரம், கெட்டிக்காரன் புழுகு 8 மணி நேரம். இவர் 3 மணி நேரமே தாங்காத ஒரு நபர் வந்து aadhav arjuna. அதனால் அவரை எல்லாம் தூக்கி தூரம் போட்டுட்டு இப்போ இதில் இருக்கக்கூடிய வேறு செட்டப் வந்து சிடிஆர் நிர்மல்குமார் bjp யில் இருந்தார், admk இருந்து இப்போ இங்கே வந்திருக்காரு. வந்திருந்தாலும் அவர் வந்து ஒரு ஃபீல்டை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி உள்ளார வந்திருக்காரு. அதே போல் புஸ்ஸி ஆனந்த் உங்கள் கூட தொடர்ந்து ரசிகர் மன்றத்தில் இருந்திருக்காரு. பிறகு நீங்கள் மக்கள் மன்றம் வச்சிருந்தப்போ அதில் இருந்திருக்காரு. இப்போ கட்சிக்குள்ளே புது அவர் மாதிரி ஆட்களை கூட வச்சிருக்கீங்க. இதுக்கு பிறகு ஜான் ஆரோக்கியசாமி மாதிரியான எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸை கண்டிப்பாக உங்களுடைய பேக் போனாக வச்சுக்கோங்க. அவங்கெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய பக்கபலமாக இருப்பார்கள் என்பது.
அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பத்திரிகையாளர்ன்ற போர்வையில இந்த யூடியூபர்ஸும் நிறைய பேரும் கண்மூடித்தனமா மக்கள் சொல்றாங்க மக்கள் சொல்றாங்கன்னு ஏத்தி விடுறது.
ம் ம்
காலையில ஒரு இது பாக்குறேன், பரந்தூர் விமான நிலையம் வரப்பொழுது அப்படின்றாரு.
ம்
வரப்பொழுது அப்படி அதுக்கு ஏதாவது தடை வந்து ஏற்பட்டா ஃபுல் கிரெடிட் கோஸ் டு விஜய்ன்றாரு. இதை விட பெரிய சொம்பு நான் பார்த்தலம்மா. ஏற்கனவே ஒருத்தர் மணி அடிச்சிட்டு இருப்பாரு, இவர் திடீர்னு இந்த மாதிரி சொம்பு அடிச்சானா அப்புறம் சீமான் அந்த விஷயத்தை கொண்டு வந்ததெல்லாம் மறந்துட்டாங்களா?
ம் ம்
எத்தனை பேர் அந்த விஷயத்தை எடுத்து போராடினாங்க.
எதிர்த்து போராடுங்க.
ஸோ இதெல்லாம் வந்து கண்மூடித்தனமா வந்து VIJAY நம்பக்கூடாது. இறங்கி ஒரு உண்மையான ரிப்போர்ட்டை வந்து படிக்கணும்.
ம்
முதல்ல பேப்பர் டெய்லி படிக்கணும், என்னென்ன விஷயங்கள் தன்னை சுத்தி நடக்குது.
ம் நடந்துகிட்டு இருக்கு. ம்
இந்த இவங்க மறுபடியும் மறுபடியும் இவங்க சொல்றதை வந்து கண்மூடித்தனமா நம்பிட்டு இன்னொன்னு ஒரு விஷயம் நடந்ததுன்னா இம்மிடியட்டா ரியாக்ஷன் கொடுக்கணும்.
ம் ம் பண்ணணும்.
ஆனா சமீபமா அந்த வேலையை கொஞ்சம் கரெக்டா பண்றதா இருக்குல்ல.
ஆமாம், டீலிமிட்டேஷன்ஸில் பண்ணார். அதே போல் வந்து நம்மளுடைய இருமொழி கொள்கையிலையும் உடனடியாக ரியாக்ட் பண்ணார். அவருடைய கொள்கையும் எங்களுடைய கொள்கையும் இருமொழி கொள்கை தான் அப்படின்றத ரியாக்ட் பண்ணார். தொடர்ந்தாப்புல பெரியாரை பற்றி விமர்சனம் வந்தப்ப கொஞ்சம் போல ரியாக்ட் பண்ணார். ஃபுல்லாக ரியாக்ட் பண்ணல, கொஞ்சம் போல ரியாக்ட் பண்ணார். அதனால் இது எல்லாம் ஓரளவு வந்து அவர் கிட்டத்தட்ட கொஞ்சம் ஃபீல்டு நோக்கி வந்துட்டார். ஃபீல்டு நோக்கி கிட்டத்தட்ட உள்ள ம்
இல்ல அதுல லாஸ்டா அந்த சொல்லும் போது பெண்கள் பாதுகாப்பு உறுதி அளிக்கப்படும் சொல்லியிருக்காருல, இது வந்து பெண்கள் மத்தியில வந்து ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணியிருக்கு.
ம் தாக்கத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து தமிழ்நாட்டில் கொஞ்சம் பரவலாக இருக்குது. அது மறுத்தாலும் கூட அது இருக்க தான் செய்யுது. பட் அதையெல்லாம் ஒரு மேலெழுந்த வாரியாக தான் சுட்டி காட்டிட்டு போகிறார் ஒழிய டீப்பாக அதுக்குள்ளே போயிட்டு ஒரு பெரிய ப்ரொட்டஸ்ட்லாம் பண்ணாமல் இருக்கார்.
பட் அவர் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா பெண்கள் வந்து அவரை ஒரு ஹீரோவாகவே பார்க்குறாங்க. சினிமாவில் தான் ஒரு ஹீரோவாக இருந்து தங்கைகளை, மனைவிமார்களை, காதலிகளை எல்லாரையும் பாதுகாத்து உள்ளார வந்திருக்காரு. அவருக்குள்ள ஒரு ஹீரோ ஒர்ஷிப்பு. அப்போ அது இன்பில்ட்டாக வந்துடும். நீ நல்லவனாக நடித்துப்பார், நல்லவனாய் மாறி விடுவா அப்படின்னு ஒரு தத்துவம் உண்டு. அவர் கிட்டத்தட்ட எல்லா படத்தையுமே ஹீரோவாகவே நல்லவனாகவே இருந்திருக்கார், சூப்பர் ஹீரோவாக இருந்திருக்கார். நம்மளாம் சாதாரண நல்லவன், அவர் சூப்பர் ஹீரோ. நம்மளாம் ஆர்டினரி ஹீரோ, அவர் சூப்பர் ஹீரோ. அப்போ அப்படி வாழ்ந்தவர் கண்டிப்பாக நடைமுறை எம்ஜிஆருக்கு ஏன் அப்படி இமேஜ் வந்துச்சுன்னா, அவர் ஹீரோ, சினிமா ஹீரோ. அவர் மக்கள்கிட்ட வரப்போ சூப்பர் ஹீரோவாக மாறிடுறாரு. அது மாதிரியே விஜய்க்கு அந்த வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் ரொம்ப அதாவது அரசியல் ஒர்க் அவுட் பண்ணணும்.
காம்ப்ளிகேட் பண்ணிக்காம ஒர்க் அவுட் பண்ணணும்.
அதாவது ரொம்ப சிக்கலான ஆட்கள்லாம் அவரை தூக்கி பிடிக்க மாட்டாங்க. ரொம்ப அரசியலை புரிஞ்சவங்கலாம் அவரை அடப்பாப்பான்னு ஈஸியாக லெஃப்ட் அவுட் பண்ணிவிடுவாங்க. ஆனால் சாதாரணமாக ராவாக இருக்காங்க பாருங்கள், அவங்க ஃபுல்லாக விஜயை வந்து முழுசாக நம்புவாங்க. விஜய் இதெல்லாம் பண்ணிடுவார், அவர் சாகசமாக செஞ்சிருவார், 100 பேரை வந்து திரையில் அடித்தவர் 10 பேரையாவது தரையில் அடிக்க மாட்டாரா அப்படின்ற நம்பிக்கையை நோக்கி அவங்கெல்லாம் முன்னேறிடுவாங்க. அதனால் அதை நோக்கி சில ஸ்ட்ராட்டஜியை பண்ணுங்கள், அது எல்லாம் நடக்கும். நீங்கள் வந்து மேபி நீங்கள் உண்மையாகவே நல்லவராக கூட மாறி இருக்கலாம். நீங்கள் வந்து நாங்கள் வந்து வாழ்க்கையில் ஏதாவது இருக்கிற பீரியடை ஒரு மீதி ஒரு 20 வருஷமாக 30 வருஷமாக மக்களுக்காக நான் சேவை செஞ்சுட்டு போகிறேன் அப்படின்ற சத்திய பிரமாணத்தை நீங்கள் உள்ளுக்குள்ளே எடுத்துருக்கலாம்.
ஆனா மக்கள் வந்து ஒரு மாற்று அரசியலை எதிர்பார்க்கறாங்க.
கண்டிப்பாக சார், மிகப்பெரிய வேக்கம் இருக்குது சார். திமுகவுக்கு எதிரில் யாரும் இல்லை சார்.
அதுக்கு மாற்று கருத்தே கிடையாது.
மாட்டுக்கருத்து திமுகவுக்கு எதிரில் வேக்கம் தான் காலி. அந்த காலி இடத்த யார் ஃபில்லப் பண்ண போகிறா? அது bjp வந்து அண்ணாமலை எக்ஸ்க்ளூசிவ் நடக்காது. அண்ணாமலை இல்லாமல் bjp பண்ண முடியாது. எடப்பாடியை வச்சுக்கிட்டு அதிமுக பண்ண முடியாது. புரியுதுங்களா? அப்போ வந்து அண்ணாமலை இல்லாமல் bjp பண்ண முடியாது, எடப்பாடியை வச்சுக்கிட்டு அதிமுக பண்ண முடியாதுன்னா யாரை வச்சுக்கிட்டு யார் பண்ணலான்ற மிகப்பெரிய கேள்வி இருக்குது. விஜயை வச்சுக்கிட்டு tamilaga vetri kalagam பண்ணலாம்.
ஓகே, உங்களோட ஆழமான அழகான கருத்தை நேரம் ஒதுக்கி கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஐயா.